ஸ்டாலின் பாத்தீங்கன்னா அப்படியே போட்டோ ஷூட் போட்டு, அப்படியே மேக்கப் போட்டு, அப்படியே தொலைக்காட்சிக்கு வந்து நிற்பார். அப்புறம் போட்டோ போடுவாங்க. தம்பி அப்படி இந்த கொடி தள்ளி போடு, தம்பி கொடி தள்ளி பிடிப்பா, அங்க இருக்கு கொடி, படம் எடுக்கிறாங்கப்பா, கொஞ்சம் தள்ளி பிடி. அப்படியே போட்டோ ஷூட் போட்டு ஒரு பேர் வைப்பார். என்ன ஒரே திட்டத்துக்கு பல பேர் வைத்த ஒரே முதலமைச்சர் tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலின். என்னென்ன நிறைய பேர் வச்சிருக்கார். நீங்க மக்களை ஏமாற்றுவதற்காக ஆட்சி செய்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆக இன்றைய தினம் இந்த விளம்பரத்தால் எடுத்துக்கிட்டு ஊடு ஊடா வர்றாங்களா? இதுக்கு நான்கு கூடுதல் தலைமைச் செயலாளர் பொறுப்பு இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி நியமிச்சிருக்கிறாங்க. இவர் சொல்லி பார்த்தாரு, மக்கள் கேட்கல. அமைச்சர் சொல்லி பார்த்தாங்க, கேட்கல. பொதுக்கூட்டத்தை போட்டு பேசி பார்த்தாங்க, மக்கள் நம்பல. இப்ப அதிகார அதிகாரிகளை வச்சு, ஐஏஎஸ் துறை செயலாளர் வச்சு இந்த திமுக ஆட்சியில மக்களுக்கு செய்த நன்மை அதை நீங்க வெளிப்படுத்துன்னு சொல்லி இன்றைய தினம் ஸ்டாலின் அறிக்கை விட்டு நாலு செக்ரட்டரி நியமிச்சிருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, செய்தி மக்கள் தொடர்பு துறை. இந்த செய்தி மக்கள் தொடர்பு துறை அங்க இருக்கிற ஐஏஎஸ் துறை செயலாளர் இருக்கிறாங்க, அதுக்கு ஒரு அமைச்சர் இருக்காரு. அந்த துறையின் வாயிலையா ஏன் நீங்க வெளியிட முடியல? பயம், மக்கள் செல்வாக்கு இழந்துட்டாரு. அதனால அவருடைய ஆட்சியில திட்டங்களை எல்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகள் விலக்கு வாங்கலாம். என்ன விளக்க போற? நான் இப்போது கூட்டத்தின் வாயிலாக துறை செயலாளர்களை கேட்டுக்கொள்கிறேன், நீங்க உண்மை செய்தியை நாட்டு மக்களுக்கு சொல்லுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல. அதே நேரத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்வதை நீங்கள் திரித்து அவர் சொல்ல அவர் செய்யாத திட்டத்தை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அதை வெளியிட்டா அதுக்கு முழு பொறுப்பு இந்த ஐஏஎஸ் அதிகாரி தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரு ஸ்டாலின் முத முத முதல்வரின் முகவரி திட்டம், முதல்வரின் முகவரி திட்டம், உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டம். என்னையா இதெல்லாம் பேரு? ஸ்டாலின் பேர் வைக்கிறதெல்லாம் வல்லவர். அந்த பேர் வைக்கிறதுக்கு நோபல் பரிசு ஸ்டாலின் கொடுத்தா பொருத்தமா இருக்கு. பேர் வைக்கிறதோட சரி. நீங்க அதுக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா ஸ்டாலின் ஒவ்வொரு திட்டமும் அறிவிப்பார். நீங்க எல்லாம் எடுத்து பாருங்க, அதுக்கு ஒரு குழு போட்டுவார், அதோட முடிஞ்சு போச்சு. திட்டத்தை அறிவிப்பாரு, பேரை வைப்பாரு, அதோட கைவிட்டுவார். இது வரைக்கும் ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கிறார் திரு ஸ்டாலின் அவர்களே. ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டிருக்கிறார். இந்த ஐம்பத்தி ரெண்டு குழு என்ன செஞ்சது? அதனால மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சது? எதுவுமே இல்ல. அத்தனையும் பொய். நாட்டு மக்களை ஏமாற்றுவதில் வல்லவர், கைதேர்ந்தவர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னீங்க? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டதை செயல்படுத்துவோம் என்று சொன்னீங்க. செஞ்சாங்களா? அவர்கள் அறிவித்த பத்து சதவீத அறிவிப்பு செயல்படுத்தல, செயல்படுத்தலைங்க. நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாளா உயர்த்தினாங்க. உயர்த்தினாங்களா? அந்த நூறு நாள் வேலை திட்டம் ஐம்பது நாளா குறைஞ்சு போச்சு, ஐம்பது நாளா குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, கல்வி கடன் மாணவர்கள் இளைஞர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு வங்கியில கடன் வாங்கினாங்க. அந்த கல்வி கடன் ரத்துன்னு சொன்னாரு, ரத்து செஞ்சாரா? அதுக்கு மேல நீட் தேர்வு ரத்துன்னு சொன்னாரு. ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து, ரத்து பண்ணாரா? அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் சொன்னாரு, நீட் தேர்வை ரத்து செய்வதற்கு எங்களிடம் ரகசியம் இருப்பதா சொன்னாரு. ரகசியம் சொன்னாரா? பொய் தானே சொல்லியிருக்காங்க, பொய்யான அறிக்கை தானே. ஆனா அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய நல்ல முடிவை மரண அடி அந்த தேர்தலை கொடுக்க வேணும். அதோட இன்னொன்னு சொல்றார், போன இடத்தெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் உரிமை தொகை கொடுக்கிறேங்கிறார். எப்ப கொடுத்த? இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு கொடுத்த. அதற்கு நான் சட்டமன்றத்தில் தொடர்ந்து பேசினேன். எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்தாங்க. பத்திரிகை செய்தி, ஊடக செய்தி, ஊடகத்தில் பேட்டி எல்லாம் கொடுத்த பிறகு வேற வழி இல்லாம இருபத்தி எட்டு மாதம் கழிச்சு தான் இந்த குடும்ப தலைக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறார். தேர்தல் நேரத்தில் அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பேன்னு சொல்லிட்டு வெறும் ஒரு கோடியே பாஞ்சு லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க. இப்போ என்னங்கிறாரு, அடுத்த ஆண்டு தேர்தல் நடக்க இருக்குது, இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது. தகுதியானவர்கள் விடுபட்டவர்கள் முப்பது லட்சம் பேருக்கு தரேன்னு சொன்னாங்க. அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாரம் என்னாச்சு? ஐம்பத்தி ரெண்டு வாரத்துக்கு பட்டலாம் போட்டார்ல ஸ்டாலின். அதுவும் அந்த மக்களுடைய நிலையை கருதி கொடுக்கல. அந்த குடும்ப தலைவிக்கு அடுத்த ஆண்டு வருகின்ற தேர்தலை எதிர்நோக்கி அடுத்த ஆண்டு இவருடைய ஓட்டு ஸ்டாலினுக்கு தேவை, அதனாலதான் கொடுக்கிறாரு. பெண்கள் மீது இறக்கப்பட்டு கொடுக்கல. அப்படி மக்களை வஞ்சிக்கின்ற அரசு தேவையா?
அதோட ரேஷன் கடையில ஒரு கிலோ சர்க்கரை போட்டுட்டு இருந்தா ரெண்டு கிலோ சர்க்கரை கொடுக்கறாங்க, கொடுத்தாரா? மாதந்தோறும் கேஸ் சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் கொடுத்தாரா? இல்ல. அப்புறம் எப்படி ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பை வெளியிட்டாரு? வெளியிட்டாரு, நிறைவேற்ற வேண்டும்ல. எல்லா மந்திரியும் முதலமைச்சரும் பச்சை பொய். தொண்ணூத்தி எட்டு சதவீத திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டதா? முழு பூசணிக்காய தட்டு சோட்டுல மறைக்கிறார். என்ன மக்கள்லாம் ஏமாளியா? நீ எதை சொன்னாலும் நம்பிக்கை வாங்களா? திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய ஆட்சியில லஞ்ச லாவண்யம் தாண்டமாடுது. இந்த ஆட்சியில கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் எல்லா துறையிலும் இருக்குது. இந்த பத்து ரூபாய்ன்னு சொன்னா ஒரு ஆள் பேர் ஞாபகம் வரும், யாருங்க? ஆ, செந்தில் பாலாஜி. பத்து ரூபாய்க்கு மதிப்பே இல்லாதது. பத்து ரூபாய்க்கு மதிப்பு கொடுத்த ஒரே நபர் நீங்க சொன்ன நபர். என்ன பண்ணாங்க? எல்லா டாஸ்மாக் கடையிலையும் கள்ளச்சரக்கு. அது மட்டுமல்ல, ஒரு கடையில tamilnadu முழுவதும் இருக்கிற பிராந்தி ஷாப்ல ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடிக்கு எவ்வளவு ஆச்சு? ஒன்றரை கோடி ரூபாய் ஆச்சு. பத்து ரூபாய்னா ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு பதினஞ்சு கோடி. ஒன்றரை கோடி பாட்டிலுக்கு ஒரு பாட்டில் பத்து ரூபாய்னா பதினஞ்சு கோடி ரூபாய் ஒரு நாளைக்கு மேலிடத்துக்கு போன்னு சொல்றாங்க. இன்றைக்கு ஒரு மாதத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி. இந்த ஏழை மக்கள் தான் போய் பிராந்தி கடைக்கு போறாங்க. அந்த பிராந்தி கடைக்கு போறது அவருடைய விருப்பம், நாங்க வேண்டாம்னு சொல்லல. அது கூட தவறு தான். குடி குடி கெடுக்குங்கிறாங்க, எல்லாம் உணர வேண்டும். இருந்தாலும் அந்த ஏழைகள்கிட்டையும் கொடுக்கிற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். இது நியாயமா? இவர்களை விட்டு வைக்கலாமா? அதனாலதான் நானூத்தி ஐம்பத்தி மூணு மாதிரி உள்ள போயிட்டு வந்திருக்காரு. அதனாலதான் இந்த ஏழைகிட்ட இருந்து பணத்தை புடுங்கின காரணத்தினாலதான் ஆண்டவன் பார்த்தாரு, அவரை தூக்கி உள்ள வச்சுட்டார். இன்னைக்கு டாஸ்மாக் ஊழல், அமலாக்கத்துறை விசாரணை, ஆயிரம் கோடி கண்டுபிடிச்சாங்க. அதுல நாற்பதாயிரம் கோடிக்கு மேல அதுல முறைகேடு நடந்ததா பத்திரிகை செய்தி. அப்படின்னா இவ்வளவு பணத்தை கொள்ளையடித்த அரசாங்கம் தேவையா? ஆக இப்படி மக்களுடைய வரி பணத்தை மக்களுக்கு இருக்கின்ற ஏழை எளிய மக்களிடத்தில் சுரண்டுகின்ற ஆட்சி திமுக ஆட்சி. அது மட்டும் இல்லைங்க, திமுகவில் நிதி அமைச்சராக ஒருத்தர் இருந்தார், திரு பழனிவேல் தியாகராஜன் ஒருத்தர். அவரு ஆடியோவில் ஒரு கருத்து சொன்னார். திரு சபரீஸ்வரன், திரு ஸ்டாலினுடைய மருமகன் உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு பேரும் சேர்ந்து திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி அவர்களும் முப்பதாயிரம் கோடியை கையில வச்சுக்கிட்டு என்ன செய்வது என்று திகைத்துக் கொண்டிருப்பதாக அந்த ஆடியோல செய்தி. இதுவரைக்கும் முதலமைச்சர் வாயே திறக்கல. அப்படின்னா ஆட்சிக்கு வந்து ரெண்டே ஆண்டுல முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. மக்கள் சொல்லல, எதிர்கட்சி சொல்லல, திமுக அமைச்சரவையிலே அங்கம் வகிக்கின்ற நிதி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஆக ஊழல் நடந்தது அம்பலமாயிட்டது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி கிராமத்திலிருந்து நகரம் வரை அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவ செல்வங்கள் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர், நாற்பத்தி ஒரு சதவீதம் அரசு பள்ளியை படிக்கின்றார்கள். அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ செல்வங்கள் விவசாயி, விவசாயி தொழிலாளி மகன், ஏழை தொழிலாளி மகன் தான் அதிகமா அரசு பள்ளியை படிக்கிறாங்க. அப்படி படிக்கின்ற மாணவருடைய எதிர்காலம் சிறப்பா இருக்க வேணும். அந்த மாணவருடைய கனவு நனவாக வேண்டும் என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைய தினம் இந்த சட்டத்தின் வாயிலாக ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு ஏழை மாணவர்கள் மருத்துவ படிப்பு படிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர். எங்க ஆட்சி பார்த்தா குறை சொல்ற. ஸ்டாலின் இன்னொரு சொல்றார், edappadi palanisamy பாரதிய ஜனதா கட்சிக்கு ஊதுகுலா இருக்கிறான்னு சொல்லி. நானா ஊதுகுலா இருக்கிறேன்? திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க தான் காங்கிரசுக்கு இன்றைக்கு ஊதுகுலா இருந்துட்டு இருக்கிறீங்க. காங்கிரஸ் என்ன ஆச்சு? எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க, அப்ப மிசா சட்டத்தை கொண்டாந்தாங்க. அப்ப யார உள்ள புடிச்சு போட்டாங்க? திமுக காரன் உள்ள புடிச்சு போட்டாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் வாய்கிளி பேசுறாரு. திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா கண்காட்சி நடத்தி இருந்தாங்க. அதுல ஸ்டாலின் மிசா சட்டத்துல சிறையில் இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அப்படிப்பட்ட கட்சியோட போய் நீ கூட்டணி வச்சிருக்கிறியே, நீ யோக்கியது மக்கள் என்ன நினைப்பாங்க? நீ பேசலாமா? அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் திமுக கூட்டணி ஒத்துவல்ல, உடனே ரெய்டு, மேல ரெய்டு நடக்குது. திரு ஸ்டாலினுடைய தாயார்கிட்ட விசாரிக்கிறாங்க. கீழே கீழ் கீழ் தளத்துல கையெழுத்து போறா ஸ்டாலின். இப்படிப்பட்ட கட்சி அண்ணா திமுக பேசுவதற்கு யோக்கியது இருக்குதா? நீ ஏழு கட்சிக்கு போய் கூட்டணி சேர்ந்திருக்கிற. இதே பாரதிய ஜனதாவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி போட்டு வெற்றி பெற்றியா இல்லையா? உங்களுடைய கட்சி சேர்ந்தவன், உங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் மத்தியில் அமைச்சராக இருந்தாங்களா இல்லையா? முரசொலி மாறன் அவர்கள். அதை எடுப்பா பாரு, இதை பாருங்க, நான் சொன்னா பொய்யுமீங்க.
யாரோட? வாஜ்பாயிட்ட ஒருத்தர் மைக்கு சரி பண்றார், ஒருத்தர் எடுத்து கொடுக்கிறார். அப்ப திரு வாஜ்பாய் அவர்கள் நாட்டுடைய பிரதமரா இருக்காரு. அப்ப வாஜ்பாய் அரசாங்கத்துல திமுக கட்சி சேர்ந்த முரசொலி மாறன் மத்திய அமைச்சரா இருந்தார். நீ பேசலாமா? கூட்டணி பத்தி பேசுறதுக்கு யோக்கியம் இருக்குதா? அருகதை இருக்குதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதாவோட திமுக கூட்டணி வச்சது. அப்பெல்லாம் பிஜேபி இனிச்சுது. இப்ப கசக்குதா? ஏய்யா, நாங்க கூட்டணி வச்சா தப்பு, நாங்க கூட்டணி வச்சா மதவாத கட்சி, இவர் கூட்டணி வச்சா நல்ல கட்சி. சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் எதற்காக? சிறுபான்மை மக்கள் ஓட்ட வாங்கணும், சிறுபான்மை மக்களை ஓட்ட வாங்க வேணும். சிறுபான்மை மக்கள், இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்துவ பெருமக்கள் இந்த கட்சியை நம்பி ஏமாந்துடாதீங்க. edappadi palanisamy உங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர், உங்களுக்காக குரல் கொடுக்கின்றவர். எந்த காலகட்டத்திலையும் கொள்கை விட்டு கொடுக்க மாட்டேன். கூட்டணி வேற, கொள்கை வேற, கூட்டணி வேற, கொள்கை வேற. ஆனா திமுக அப்படி அல்ல. கொள்கை அடமான வைக்கின்ற ஒரே கட்சி திமுக கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்ச, அதுக்கு பிறகு அஞ்சு வருஷம் கழிச்சு காங்கிரஸோட கூட்டணி வச்ச, உனக்கு என்ன கொள்கை இருக்குது? இப்ப அண்மையில நேற்று இதெல்லாம் ஒரு நிகழ்ச்சியில பேசுறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தை கட்சி, இதையெல்லாம் கொள்கை ஒத்துடை கட்சியா? கொள்கை ஒத்துடை கட்சியா? திமுக கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரே கொள்கையா? திமுக கட்சிக்கு விடுதலை கட்சிக்கு விடுதலை சிறுத்தைக்கு ஒரே கொள்கையா? திமுக கட்சிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரே கொள்கையா? அண்ணா திமுக அப்படி அல்ல. கொள்கைகள் மாறுபடுகின்றன. தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் இருப்பதற்கு அந்த வே எங்கள் நிறுத்தப்படுகின்ற கூட்டணி வேட்பாளர் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெறுவதற்கு நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம். உங்களை போல ஆட்சி அதிகாரத்துவதற்கு துடிக்கல. ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக சேவை செய்கின்ற ஒரே இயக்கம் அண்ணா திமுக இயக்கம். அந்த அடிப்படையில் தான் நாங்க கூட்டணி சேர்றோம். ஏன்னா இன்றைக்கு கூட்டணி சேர்ந்தா தான் வாக்குகள் சிதறாம கிடைக்கும். அந்த அடிப்படையில சேர்ந்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழக அரசை அகற்ற வேண்டும் என்பது அண்ணா திமுக அரசு, அண்ணா திமுக கட்சி முதலிடக்குது. அதே போல பாரதிய ஜனதா கட்சி ஊழல் ஊழல் செய்கின்ற திமுகவை அகற்ற வேண்டும், அதற்காக அவர்கள் அந்த எண்ணத்தில் இருக்கிறாங்க. அப்படி அண்ணா திமுக கருத்தோடு ஒத்து போகின்ற கருத்துடைய கட்சிகளை நாங்க ஒன்னா சேர்த்துறோம். திரு ஸ்டாலின் அவர்களே, இன்னும் பொறுங்க, பிரமாண்டமான கட்சி எங்க கூட்டணியில் வர சேர இருக்குது.
நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு கட்சி வரப்போகுது, எதிர்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி பத்து தொகுதி அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களை வெற்றி பெற்று தனிப்பெரும் ஆட்சி அமைக்கும். ஆகவே மக்களுடைய செல்வாக்கு இழந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் ஒரு தகுந்த பாடத்தை புகட்டுங்கள். திமுக என்ன குடும்ப கட்சி, அது ஒரு கார்பரேட் கம்பெனி, கட்சி அல்ல. திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின், திரு உதயநிதி, இப்போ இன்பநிதி வர்றார். ஒரு அமைச்சர் சொல்றாரு, கேவலம் மூத்த அமைச்சர் பேரம்மா இருக்கார் உதயநிதி, அவர்கிட்ட கேட்ட போய் திறந்து விடுறார், டோர் போய் திறந்து விடுறார். பதவி எப்படிலாம் காப்பாத்துறாங்க பாருங்க. திமுக நிலை பரிதாபமான நிலைக்கு போயிட்டுது. அந்த அமைச்சர் சொல்றாரு, இன்பநிதி வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட அடிமை கட்சிக்கு தேவையா தமிழ்நாட்டில்? ஏன்னா வாரிசு அரசியலா? ஏன் இங்க இருக்கிற முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களா? வரட்டுமே எல்லாம் ஜனநாயக நாடு. edappadi palanisamy முருகமார முருகமாரெல்லாம் இங்க இருக்கிற தம்பி, இங்க இருக்கிற இவா என்ன ஒப்ப மட்டும் பட்டா எழுதி வச்சிருக்குதா? உனக்கு பட்டா எழுதி கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டு மக்கள். நீங்க தான் ஆட்சியில் இருக்கணுமா? ஒரு வார்த்தை இப்ப நான் சொல்றேன், எனக்கு பின்னால எங்களுடைய இயக்கத்துல இந்த கட்சிக்கு உழைக்கிறவங்க, விசுவாசமா இருக்கிறவங்க யார் வேணாலும் பதவிக்கு வர முடியும். ஒரு வார்த்தை சொல்லு பார்க்கலாம். எங்கேயாவது ஒரு கூட்டத்திலேயாவது எங்க குடும்பத்தை தவிர திமுகவில் உழைக்கின்ற நல்ல பண்புள்ள ஒருவருக்கு நாங்க உயர்ந்த பதவி கொடுப்போம், திமுக கட்சியில தலைவர் பதவி கொடுப்போம், திமுக ஆட்சிக்கு வந்தா முதலமைச்சர் கொடுப்போம்னு ஒரு வார்த்தை சொல்லு ஸ்டாலின். முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்தா காட்டு மன்னார் கோயில் இருக்கிற அத்தனை பட்டா போட்டுருவாங்க. எடுத்து பூரா பட்டா போட்டு ஸ்டாலின். ஆமா, மன்னராட்சி வந்துட்டா என்ன பண்ணுவாங்க? மன்னராட்சி வந்துட்டா அவன் சொல்றதால நாம கேட்க வேணும். மக்களுடைய உரிமை போயிருமே, ஜனநாயகம் போயிருமே. அதனால சொல்றேன், வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல், மன்னர் ஆட்சிக்கு முடிவு கட்டுற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பதை நினைவு கொண்டு நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிங்கள். அண்ணா திமுக கட்சி உங்க கட்சி, உங்க கட்சி, மக்களுடைய கட்சி. நான் பெரிய மிராஸ்தார் மிட்டாதார் இல்ல, ஒரு விவசாயி, ஒரு விவசாயி. உங்க பகுதியில் விவசாயி நிறைந்திருக்குது. விவசாயிகள் நிறைய அண்ணா திமுக ஆட்சியில் செயல்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அது மாதிரி ஒரு விவசாயி மீண்டும் ஆட்சிக்கு வருவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, இன்னைக்கு அரசாங்க ஆஸ்பத்திரியில மருந்து இல்ல, மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல. அரசாங்க ஆஸ்பத்திரி மிக மோசமான நிலைக்கு ஆகி போச்சு. இன்றைக்கு ஒருத்தருக்கு சளி, அந்த சளி குணமடைவதற்கு சிகிச்சை பெறுவதற்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. கடலூர் மாவட்டத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் வெறி நாய்க்கடி ஊசி போடுறாங்க, நாய்க்கடி ஊசி போடுறாங்க. ஏங்க இது ஆட்சியா? பேசாத சளி பிடிச்சா அங்கே இருந்தாலும் பரவாயில்ல, வெறி நாய்க்கடி ஊசி போட்டா என்ன ஆகும்? உயிருக்கு ஆபத்து இல்ல? இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? இதே அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சர் இருக்கும் போது ஏழை எளிய மக்கள் அந்த பகுதியிலே சிகிச்சை பெற வேண்டும் என்பதற்காக அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தேன். ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக். அந்த அம்மா மினி கிளினிக்ல ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், ஒரு நர்ஸு, ஒரு உதவியாளர் நியமிக்கப்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு இருந்தது. அந்த அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமா அந்த ஏழை மக்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய அந்த அதை கூட பொறுக்க முடியாத அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு அதற்கு மூடு விழா கண்ட ஆட்சி திமுக ஆட்சி. ஆக இப்படி எதிலையாவது நன்மை செஞ்சிருக்காரா? இந்த காட்டு மன்னார் கோயில்ல இந்த ஆட்சி வந்த பிறகு ஐம்பது மாத கால ஐம்பது மாத கால ஆட்சியில நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய எந்த திட்டமா வந்திருக்குதா? அதே வேளையில அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது பாருங்க, டாக்டர் எம்ஜிஆர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி காட்டுமன்னார் கோயில் கீழவள்ளியூர் கீழவன்னியூர் பாருங்க, இல்லைன்னா ஏமாத்திடுவார். இப்படி நம்முடைய ஏழை எளிய மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் குறைந்த கட்டணத்தில் பட்டப்படி படிப்பதற்காக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை கொண்டு வந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல அரசு பாலிடெக்னிக் தொழில்நுட்ப கல்லூரி காட்டுமன்னார்கள் கூடுவெளி பாருங்க, கட்டி கொடுத்துருக்கோம். இதுல நம்முடைய குழந்தைகள் குறைந்த கட்டணத்தில் இந்த கல்வி படிக்கிறாங்க. அரசு தொழில் பயிற்சி நிலையம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்திருக்கிறோம். இதெல்லாம் ஆதாரபூர்வமா சொல்றோம். இப்படி ஒரு திட்டமாவது திராவிட முன்னேற்ற கழக ஐம்பது மாத கால ஆட்சியில கொண்டு வந்திருக்காங்களா? புதிய அரசு பேருந்து பணிமனை காட்டுமன்னார் கோயில கட்டி கொடுத்திருக்கிறோம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக நிலத்தடி நீர் உயர வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது மா ஆதனூர் குமாரமங்கலம் இடையே கொள்ளிடத்துல புதிய கதவணை தடுப்பணை கட்டணும். பணியெல்லாம் முடிஞ்சாச்சு, பணியெல்லாம் முடிஞ்சிடுது, இன்னும் அதை திறக்கல. இப்போ மேட்டூர்ல உபரி நீர் வெளியேறி போய் கடலை கலக்குது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? மக்களோட ஆட்சி தேவையா? கஷ்டப்பட்டு அண்ணா திமுக ஆட்சியில விவசாயியுடைய நன்மையை கருதி நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயிக்கு தேவை நீர், குடிப்பதற்கு தேவை நீர் கிடைப்பதற்காக இந்த தடுப்பணை நானூறு கோடியில கொண்டாந்தா அதை தடுத்து நிறுத்தி தேங்க கூட தேக்கக்கூடிய வக்கில்லாத அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். பாத்தீங்களா, புதிய தாலுகா அலுவலகம் ஸ்ரீ விஷ்ணு தாலுகா அலுவலகம், அதே போல புதிய ஊராட்சி ஒன்றியம் ஸ்ரீவஷ்ணல ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் கட்டி கொடுத்துருக்கோம் ஒன்றியம். இப்படி நிறைய திட்டங்களை கொண்டு வந்து உங்களிடத்துல நெஞ்ச நிமித்தி நெஞ்ச நிமித்தி வாக்குகளை கேட்கிறோம். இப்படி திமுக காரன் ஒருவனாவது வந்து நான் இன்ன திட்டத்தை காட்டு மன்னார் கோயில கொண்டு வந்திருக்கிறேன், இதனால மக்கள் நன்மை கிடைச்சிருக்குது, இளைஞர்கள் படிப்பு கொடுக்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டாந்துன்னு சொல்ல முடியுமா? ஆக இப்படி மக்களோட ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே அகற்ற வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு எட்டு திக்கம் சொல்லட்டும், எட்டு திக்கும் சொல்லட்டும், இரட்டை இலை வெல்லட்டும். அதோட ஸ்டாலினுடைய திமுக அரசாங்கம் ஃபெயிலியர் மாடல் அரசாங்கம். திரு ஸ்டாலின் தலைமையில் இருக்கின்ற திமுக அரசாங்கம் ஃபெயிலியர் மாடல் அரசாங்கம் ஆகி போச்சு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நின்னா இரட்டலை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய். ஏதாவது ஒரு வேளை கூட்டணி கொடுத்தா கூட்டணி வேட்பாளர் நிற்கின்ற அந்த கட்சியுடைய சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.